சாய்ராம் வணக்கம். இன்று மார்கழி மாத 8வது நாள் காலையிலே பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக முடிஞ்சதுங்க. இப்போ வேல்மாறல் வந்து 12 முறை எழுதணும்னு சொல்கிறாங்களே, எப்படி எழுதுறது அப்படின்னு ஒரு சில சகோதரிகள்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதாவது புத்தகத்தில் நம்ம பார்த்தோம்னா 5 கரத்தனைன்னு இருக்கும் இல்லையா, பிள்ளையாரோட ஸ்லோகம் ஒரு முறை எழுதுங்க. அதுக்கப்புறம் வாழ வேதாந்தம் ஆரம்பிக்கிற அந்த ஸ்லோகம் ஒரு முறை எழுதிட்டு திருத்தணி உதித்தருளும் என்ற பாடலை நம்ம 20 முறை சொல்லிட்டு தானே நம்ம அடுத்த மந்திரங்கள் சொல்லுவோம். அதனால முதல்ல திருத்தணி உதித்தருளும் பாடலை 12 முறை எழுதிடுங்க. அது ஒரு நாள் எழுதுங்க. இரண்டாவது நாள் வந்து பருத்த முளை சிறுத்த இடை அப்படின்னு வரும் இல்லையா, அந்த பாடலை ஒரு 12 முறை எழுதுங்க. இங்கே பாருங்க, ஒரு தோழி முதல்ல இவங்க தான் எனக்கு சொன்னாங்க. அவங்க வந்து எழுதி அதன் மூலமாக எனக்கு ஒரு வேலை கிடைச்சிதுன்னு சொன்ன இல்லையா, அவங்க தான் சுஜாதா சிஸ்டர் எனக்கு எழுதி அமைச்சிருக்காங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக தினம் வந்து ஒரு 12 முறை 12 முறை அப்படின்னு அழகாக ஒரு புதுசாக ஒரு நோட் எடுத்து அவங்க அழகாக எழுதிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதினாலும் முருகனின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய வீடியோ பதிவு வரது கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்க்கக்கூடிய வீடியோ பதிவு, மறக்காமல் பாருங்கள்.